அனைவருக்கும் வணக்கம். Welcome back to PANDIYANAGARAM channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அருமையான தகவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கோடை காலத்தில் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து கொடைக்கானல் போவாங்க. இந்த கொடைக்கானல் பற்றி தான் ஒரு அப்டேட் கொடுக்க போகிறோம். நம்ம டிஎன்எஸ்டிசி தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் ஒரு சூப்பரான அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிப்புன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 12, அதாவது கொடைக்கானலில் 12 இடங்களுக்கு வந்து சுற்றி கட்டுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி அவங்களே பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அந்த 12 பிளேஸையுமே நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பிளேஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்பர் லேக் வீக் வந்து ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் மோயர் பாயிண்ட் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தேர்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட். ஃபோர்த்து பிளேஸ் பார்த்தீங்கன்னா குணா குகைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஃபிஃப்த்து பிளேஸ் பார்த்தீங்கன்னா தூண் பாறைக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ சிக்ஸ்த்து பிளேஸ் பார்த்தீங்கன்னா பசுமை பள்ளத்தாக்கு. பசுமை பள்ளத்தாக்குன்னா நீங்கள் வந்து பசுமை பள்ளத்தாக்குன்னு நினச்சிடாதீங்க, சூசைட் பாயிண்ட் தான் வந்து தமிழில் வந்து பசுமை பள்ளத்தாக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ செவன்த்து பிளேஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா கல்ஃப் மைதானம். அதாவது இது வந்து கமலஹாசன் அவர்களுக்கு சொந்தமானதாக இருந்தது, இப்போ யாரிடம் இருக்குன்றது தெரில. இந்த கல்ஃப் மைதானத்துக்கு கூட்டு போயிடுறாங்க. எயித்து பிளேஸ் பாம்பார் ஆறு காட்சி, பாம்பார் ரிவர்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்பதாவதாக வந்து 500 வருட ஒரு மரம். கொடைக்கானலில் 500 வருடங்களுக்கு மேலாக ஒரு மரம் இருக்குது. அந்த பிளேஸ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. 10th place என்னென்னு கேட்டிங்கன்னா கோக்கர்ஸ் வாக். மேக்ஸிமம் கொடைக்கானலுக்கு போயிருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த கோக்கர்ஸ் வாக் வந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த கோக்கர்ஸ் வாக்குக்கும் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ 11th place, 11வது இடம் பார்த்தீங்கன்னா பார்க், கொடைக்கானல் உள்ள ப்ரைட் பார்க்குக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கடைசியாக வந்து எங்கே ட்ராப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடைக்கானலில் உள்ள லேக்கில் வந்து கடைசியாக வந்து ட்ராப் பண்ணிடுறாங்க. கொடைக்கானல் லேக்கும் பஸ் ஸ்டாப்பும் கொஞ்சம் பக்கத்தில் தான். ஸோ கடைசியாக வந்து லேக்கில் வந்து நம்மளை ட்ராப் பண்ணிடுறாங்க. ஸோ பஸ் ஃபேர் எவ்வளோ வந்து கலெக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் பெரியவர்களுக்கும், 12 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து 75 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ் டைமிங், அதாவது கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 8 மணி, 9 மணி, 11 மணி மற்றும் 12 மணி, 4 ட்ரிப்பாக வந்து இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நம்ம எப்படி புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்எஸ்டிசி அவங்களோட கவர்மெண்ட் வெப்சைட்லேயே நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து டிஎன்எஸ்டிசி நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி ஆப் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதிலையுமே வந்து புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.